Good morning to everyone. இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து உரையாடலில் கூர் உணர்வு. இது என்ன உரையாடலில் கூர் உணர்வு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நம்ம பார்த்ததெல்லாம் symptom collection, symptomatology, keynote symptom, mental general, physical general, characteristic particular, இந்த மாதிரி வார்த்தைகளை தானே கேட்டிருக்கோம். அதை தானே நம்ம முன்னோர்கள் நம்மளை பார்க்க சொல்லியிருக்காங்க. அது என்ன உரையாடலில் கூர் உணர்வு? இதுதான் உங்களுக்கு பெருத்த சந்தேகம் வரலாம். உரையாடல் அப்படின்னு சொன்னாவே என்ன அர்த்தம்னா ரெண்டு பேர் வேணும், ரெண்டுக்கு மேற்பட்ட ஆட்கள் வேணும். இங்க வந்து டாக்டருக்கு முன்னாடி பேஷண்ட் இருப்பாங்க, பேஷண்ட் கூட ஆளுக வருவாங்க. இவங்க கூட ஒரு உரையாடல், தன்னோட துயரத்தை பத்தி அவங்க சொல்லுவாங்க. கூட இருக்கிறவங்க அதுக்கான சில காரணங்கள், அவங்கள பத்தியான சில விளக்கங்கள்லாம் சொல்லுவாங்க. இதுல டாக்டரும் பார்ட்டிசிபேட் பண்ணுவார். இந்த உரையாடல்ல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அது உரையாடல் நீங்க நினைச்சா மட்டும்தான் அது முக்கியம். அவங்க வந்து அவங்க சிம்டம் சொல்லுவாங்க, சிம்டத்தை கலெக்ட் பண்ணி அதை பார்த்து சாஃப்ட்வேர்ல லோட் பண்ணி அதை எல்லாத்தையும் இல்லாட்டி ரெப்பர்டரியில பார்த்து அதை மருந்தா கொடுக்கறது அப்படிங்கிற அந்த போக்கு காலாவதி ஆயிடுச்சு. அது சில நேரத்துல அது சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், எல்லா நேரத்திலையும் அது சக்சஸ்ஃபுல்லா இருக்காது. எந்த நேரத்துல சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், எந்த நேரத்துல ஆகாது அப்படிங்கிறதையும் இந்த செஷன்ல நம்ம பார்க்க போறோம். அதுக்காக நம்ம என்ன பண்றோம்னா சில கேசஸை முன்னுதாரணமாக எடுத்து பார்க்க போறோம். இந்த கேஸை பாருங்க. இவருக்கு வீசிங், இவருக்கு கிட்டத்தட்ட வீசிங் ரொம்ப வருஷமா இருக்கு. இப்ப அவரு ஹோமியோபதி எம்டி, இவருக்கு வீசிங் இருக்கு. இவர் எல்லா ஹோமியோபதி டாக்டரையும் பார்த்திருக்காரு. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு நல்லா ஹோமியோபதி தெரியும், இவருக்கும் நல்லா ஹோமியோபதி தெரியும், சுத்தி இருக்கவங்க நல்லா நல்லா ஹோமியோபதியர்கள் எல்லாரும் பார்த்திருக்காங்க. மருந்து கொடுப்பாங்க, கேட்காது. இப்ப கடைசி காலமாக இப்ப என்னன்னா இன்ஹேலர் எடுக்க வேண்டிய சூழல் வந்துருது. இப்ப இன்ஹேலர் எடுத்துட்டு இருக்காரு. இந்த சூழல்ல அவங்க ஃபாதர் வந்து தன்னோட பையனை கூட்டு வராரு, அந்த எம்டி ஸ்டூடெண்ட்டை கூட்டு வராரு. இப்ப இந்த கேஸை நம்ம பார்க்கணும். உங்களுக்கு என்ன பண்ணுது என்னன்னா மூச்சு இழைக்குது அப்படின்றார். அந்த நேரத்துல என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டா, எந்திரிச்சு உட்காந்துருவேன், படுக்க முடியாது, கஷ்டமா இருக்கும். என்னென்ன சூழல்ல உங்களுக்கு இந்த வீசிங் வரும் அப்படின்னு கேட்டோம்னா, ஸ்வீட் சாப்பிட்டா வந்துடும். ஸ்வீட்டை சாப்பிட்ட பிறகு ஏதாவது ஃபேட் ஐட்டம், புரோட்டீன் ஃபேட் அதிகமாக, அதாவது மட்டன் இந்த மாதிரி ஃபிஷ்ஷு, பீஃப் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா, அவர் கேரளாவில் படிக்கிறார், அதனால பீஃபுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. தமிழ்நாட்டில் தான் பீஃப் உங்களுக்கு தீண்டாமையா இருக்கும், அங்கே கேரளாவில் அதை வந்து எடுப்பாங்க. வெளிநாட்டுல எல்லாம் பீஃப் வந்து சர்வசாதாரணமாக எல்லாரும் எடுப்பாங்க. அங்க அது தீண்டாமைக்குரிய ஒரு பொருள் அல்ல. பீஃப் எல்லாம் எடுத்தாருன்னா அவருக்கு ரொம்ப வீசிங் வந்துடும். இதுதான் அவர் சொன்ன இது. என்ன செஞ்சா கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருப்பீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் சுடு தண்ணி சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்ப அதெல்லாம் என்ன செஞ்சாலும் சரியாக மாட்டேங்குது. ஹோமியோபதி மருந்து எடுத்து பார்ப்பேன், கேட்காது. சில நேரத்துல கேட்கும், சில நேரத்துல கேட்காது. அப்புறம் ஏதாவது ஹோமியோபதி டாக்டர் போய் பார்ப்பேன், எங்க அப்பா கூப்பிட்டு போவாரு, இன்னும் சரியாகும், சரியாகாமையும் போகும். இந்த சூழல்ல நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து இன்ஹேலர் எடுக்க வேண்டிய சூழல் இருக்கு. பல்மனாலஜிஸ்டை பார்த்தோம், அவர் இன்ஹேலர் அட்வைஸ் பண்ணாரு. அதை எடுத்த பிறகு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன். இப்போ இந்த கேஸை எப்படி பார்க்கறது? சிம்டத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி அவங்களும் மருந்து கொடுத்துட்டாரு. அந்த எம்டி டாக்டரும் அவங்க அப்பாவும் மருந்து கொடுத்துட்டாரு, சுத்தி இருக்க ஹோமியோபதி டாக்டரும் கொடுத்துட்டாங்க. ஆனா சரியாகலையே. ஏன்? இங்க வந்து உரையாடல் நடத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. உரையாடல் நடத்துவது என்றால் என்ன அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்குங்க. சிம்டத்தை கலெக்ட் பண்றதுக்காக முயற்சி எடுப்பது அல்ல. உரையாடல் நடத்துவது என்பது அவருக்குள்ள இருக்கிற பிரச்சனையை முதல் என்னன்னு காது கொடுத்து கேட்பது. அதுக்கடுத்து அவருடைய ஒவ்வொரு தளத்தையும் நம்ம பார்ப்பது, உணர்ச்சிகளை பார்ப்பது, மனத்தை பார்ப்பது, உணர்வை பார்ப்பது, ஆற்றலை பார்ப்பது. இப்படி எல்லாத்தையும் பார்த்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்? அதுல இருக்க கூர் உணர்வை, வைட்டல் சென்சேஷனை எதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம மருந்துல எது வைட்டல் சென்சேஷனுங்கிறது நமக்கு தெரிஞ்சா நாம மருந்து தேர்ந்தெடுத்து கொடுத்தா குணமாகும். அந்த கூறு உணர்வுங்கிறது இந்த ஃபீல் ஆஃப் the பேஷண்ட்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா உணர்வுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். சாதாரண உணர்வாக எடுத்துக்கூடாது. அதாவது இந்த சென்சேஷன் அசிஃப்னு ஒரு புக் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருக்க உணர்வுகளை புரிஞ்சுக்கூடாது. போகர் போயிங்காசன் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த உணர்வுகளையும் புரிஞ்சுக்க கூடாது. அதை கடந்த ஒரு உணர்வை புரிந்து கொள்றதுக்கு பக்குவப்படணும், முக்கியமானது. இந்த கேஸ்ல நான் வந்து அவர்கிட்ட, சார் இதெல்லாம் சொல்லிட்டீங்க, சிம்டம் எல்லாம் சொல்லிட்டீங்க, இதெல்லாம் பார்த்து நீங்க மருந்து கொடுத்தாச்சு, சக்சஸ் ஆகல. இதே என்கிட்ட சொன்னீங்கன்னா நானும் இதே தான் மருந்து கொடுத்தா சக்சஸ் ஆகாது. இது ஹனிமன் மெத்தடுன்னு நீங்க சொன்னீங்கன்னா இது தவறு.
ஹனிமன் ஒரு பொழுதும் இப்படி எல்லாம் சொல்லியிருக்க மாட்டார். ஹனிமன் இப்படி சொல்லுவதாக ஒரு பொய்ய வேற வேணா மற்றவங்க சொல்லுவாங்க தவிர உறுதியாக ஹனிமன் இப்படி எல்லாம் சொல்லியிருக்க மாட்டார். அவர் வந்து உங்களை நோயில் குணமாக்க வேண்டியது எதுங்கிறத பார்க்க சொல்லுவார். What is to be cured in டிசீஸ்ங்கிறத பார்க்க சொல்லுவார். அந்த இன் ப்ரிப்போசிஷன் முக்கியம். அந்த இன் ப்ரிப்போசிஷன் மட்டும் பத்தாது, அது மார்பிடிட்டியா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அது நோயின் அம்சமாக இருக்கணும். அதாவது பேத்தோஜெனிசிஸோட தொடர்புள்ளதாக இருக்கணும். அது ஸ்டேட்டா இருந்தாலும் சரி, சைக்கா இருந்தாலும் சரி, பேத்தாலஜியா இருந்தாலும் இருக்கு, எதாக இருந்தாலும் ஒரு வகையான அந்த தன்மையை பிரதிபலிப்பதாக இருக்கணும். அந்த அடிப்படையில் தான் அவர்கிட்ட நான் கேட்டேன், நீங்க உங்களுடைய இயற்கையான குணத்தை சொல்லுங்க, அப்புறம் பாதிச்ச சம்பவத்தை சொல்லுங்கன்னா. இயற்கையான குணம்னு அவரு எப்பொழுதும் சொல்ற மாதிரி நான் ரொம்ப நார்மல், உங்க நார்மல்லாம் நான் கேட்கலைங்க, அப்நார்மல் ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். அப்நார்மல்னா அப்படின்னாரு. இன்னைக்காவது வாழ்க்கையில உங்களை நீங்க பாருங்க அப்படின்னு. ஏன்னா எம்டி படிக்க போறீங்க, இப்பயாவது தயவு செய்து உங்களை நீங்க பாருங்க, எப்படி உங்களை பார்த்து உங்களை கண்டுபிடிப்பது அப்படிங்கிறத நீங்க உங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும், இல்லாட்டி தெரியாது அப்படின்னு. எனக்கு நீங்க சொல்லுவது எதுவுமே புரியலைங்க அப்படின்னு. சரி, இவருக்கு புரிஞ்ச மாதிரி கேட்கணும்னா, ஏன்னா காலேஜ் லெவல்ல படிச்சவங்க இந்த லெவல்ல தான் இருப்பாங்க. கொஞ்சம் வயசாக ஆக தான் அனுபவங்கள் உள்முகமாக போகும்போது தான், பயணிக்கும் போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை பத்தி பேசுவதற்கு பழகுவாங்க. அப்ப அவங்ககிட்ட கேட்டேன், கொஞ்சம் தைரியமாக சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னா, சார் நான் கொஞ்சம் பயந்த சுபாவம். கோவம் எப்படி வரும்? கோவம்லாம் அவ்வளவு வராது சார். இவரை இதுக்கு மேல பேச விட்டோம்னா நம்ம கண்டுபிடிக்க முடியாது, 10 வருஷமானாலும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப உங்களை பாதிச்ச சம்பவங்கள் ஏதாவது இருக்கா, அதையாவது சொல்லுங்க, அதுல இருந்து உங்களை நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்ப சமீபத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இறந்துட்டாரு. அதுல என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு. கிட்டத்தட்ட என்னுடைய அப்பா அம்மா மாதிரி அவரு என்னை ப்ராப்பரா கைட் பண்ணுவாரு. அவர் சொல்லிதான் நான் எம்டி படிக்க போறேன் அப்படின்னு சொன்னார். சரி என்ன சொல்லுங்க, அவர் இறந்ததை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? சார் அது ரொம்ப கஷ்டமா இருந்தது, அம்மா அப்பா இறந்தா எப்படி இருக்கும் அது போல இருந்துச்சு அப்படின்னு. சரி அம்மா அப்பா இறந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். அம்மா அப்பா இறந்தா நான் இருக்க முடியாது சார். பாருங்க, எம்டி படிக்க போறவரு அம்மா அப்பா இறந்தா தான் இருக்க முடியாதுன்னு சொல்றாரு பாருங்க, நல்லா பாருங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? நானும் இறந்துருவேன். எதுக்கு நான் அவங்க இல்லாம நான் இருக்க முடியாது. பாத்தீங்களா, இப்ப எம்டி படிக்கிற அளவுக்கு அவர் கெப்பாசிட்டி இருக்கு, ஆனா ஒரு வகையான சார்புத்தன்மை இருந்துட்டு இருக்கு. இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். இதை புரிஞ்சுக்க நீங்க பழகணும். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, எங்க அப்பா உடம்பு சரியில்லாம இருக்காரு, அது என்னை ரொம்ப பாதிக்குது. என் நண்பர் இறந்துட்டாரு, அவர் உடம்பு சரியில்லாத இருந்த போது ரொம்ப பாதிப்பு உண்டாச்சு. அவர் இறந்தோடனே எனக்கு கிட்டத்தட்ட எல்லாமே போன மாதிரி இருந்துச்சு.
எதுவுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு, ஏண்டா வாழ்றோன்ற மாதிரி இருந்துச்சு, எங்க அப்பா அம்மா இறந்த மாதிரி இருந்துச்சு. இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான, இதுதான் அவருடைய கூர் உணர்வு. அப்ப ailments from death of loved ones, anxiety about health of relative, அப்படி இப்படின்னு ரூப்ரிக்கு நீங்க போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதோட முக்கியமானது எதுன்னா, இவங்க இல்லாம நான் வாழ முடியாதுன்னு சொல்றது இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். அவர் இல்லாம இப்ப எப்படிங்க இருந்தீங்க? ரொம்ப சிரமப்பட்ட சார், வாழ்க்கையே உயிர் இல்லாம வாழ்ந்த sir. Delusion legs are cut off, delusion walks on knee. இதையெல்லாம் கம்பைன் பண்ணீங்கன்னா பேரட்டா கார்போனிக்கம் வரும். பேரட்டா கார்போனிக்கம் 6 கொடுத்தோன்னே வீசிங் குறைய ஆரம்பிச்சிருச்சு. உடனே அவங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி, வீசிங் எல்லாம் குறைஞ்சிருச்சுங்க, ஆனா கொஞ்சம் சாப்பிட முடியல அப்படின்னு. அது சரியாயிருங்க, கொஞ்சம் நாள்ல சரியாயிரும் அப்படின்னு ஒரு 2 நாள்ல சரியாயிருச்சு. அப்புறம் ரொம்ப நார்மலா இருந்தாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா ஸ்வீட்டு சாப்பிட்டார். ஏன்னா சேட்டை அதிகமா இருக்கும் இல்லையா, ஸ்வீட்டு சாப்பிட்டார். ஸ்வீட்டு சாப்பிட்டோன்னா திருப்பி பார்த்தீங்கன்னா வீசிங் வந்துருச்சு. கேரளாவில் டெய்லி பீஃப் இருக்கும், அதனால பீஃப்ஸும் சாப்பிட்டாரு, அதிகமாகி போச்சு. என்ன செய்யறதுன்னு கேட்டார். திருப்பி பேரட்டா கார்போ ஒரு டோஸ் போடுங்கன்னு சொல்லி போட்டார். போட்டோன்னா அப்படியே குறைஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் முந்தியோட பெட்டரா இருக்காரு. இது வரைக்கும் எடுத்த ஹோமியோபதி மருந்திலே இது சிறப்பாக இருக்குன்னு சொன்னார். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, நான் இந்த மாதிரி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்றாரு. இப்படி செஞ்சா மட்டும்தான் ஹனிமனியன் மெத்தட். இது தவிர வேற ஏதாவது நீங்க சிம்டம் கலெக்ஷன், சிம்டமட்டாலஜி, சிம்டத்தை நான் தொகுத்து இப்படி கொடுத்தா ஹோமியோபதி வந்துடும், இதுதான் ஹனிமன் சொன்னாருன்னு ஒரு மனசுல நீங்களே கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்களே துயரை அணுகி இந்த மாதிரி வைத்தியம் பார்த்தீங்கன்னா ஹனிமனுக்கு செய்யற துரோகமாகும். எதை பார்க்கணும், எதை பார்க்க கூடாது, எதை செய்யணுங்கிறதுக்கு தான் இந்த கூர் உணர்வுங்கிற சப்ஜெக்ட் எடுத்துட்டேன். அது உரையாடல்ல தான் தெரிய வரும். இங்க உரையாடலே நடத்தலையே, நீங்க சிம்டம் கலெக்ஷனுக்கே இருக்கீங்களே. சிம்டம் கலெக்ஷன் எதுக்கு செய்யலாம், ஏன் செய்யலாம், எப்ப செய்யலாம் அப்படிங்கிறத இன்னொரு கேஸ்ல பார்ப்போம். இப்ப பேரட்டா கார்போ ஒரு 2 தடவை எடுத்திருக்காரு, ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் நடந்திருக்கு, பிரமாதமா இருக்காரு. இதை தொடர்ந்து வாட்ச் பண்ணி ஒரு 3 வருஷம் வாட்ச் பண்ணாதான் நமக்கு உண்மையான ரிசல்ட்டை சொல்ல முடியும். ஆனா இது நல்லா தெரியும், கட்டாயமாக அவரை வந்து முழுமையாக குணப்படுத்தும் தைரியமா சொல்லலாம். அவருக்கும் அந்த நம்பிக்கை வந்துருச்சு, அவங்க அப்பாவுக்கும் நம்பிக்கை வந்துருச்சு. இப்ப அடுத்த கேஸ் பார்ப்போம். இந்த கேஸ் எப்படின்னா, ஒரு 4 வயசு பையன், மூக்கு அடப்பு, சரியான அடப்பு, நெஞ்சு ஃபுல்லா சளி, மூச்சு விட முடியல, நைட்டு படுக்கும்போது வாயிலெல்லாம் நுரை, ரொம்ப சிரமப்படுறான். என்ன பண்றதுன்னே தெரியல. இருமல் அதிகமா இருக்கு, காய்ச்சல் அதிகமாயிருச்சு. எல்லா வைத்தியம் பார்த்தாச்சு, ஆன்டிபயோட்டிக் போட்டாச்சு, அதிகமாகுது, காய்ச்சல் அதிகமாகுது, எல்லாமே அதிகமாகுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து மூக்கை வந்து அடைச்சி ஃபுல்லா இதாயிருக்கு. இவங்க ஏதோ ஒரு அந்த பாட்டிகள் வந்து ஏதோ மூக்கில் ஏதோ ஊற்றிருப்பாங்க போல இருக்கு. ஒரு தும்மல் அது இதுன்னு வந்தோன்னா உள்ளுக்கு இருந்து அப்படியே சளி கொட்டி இருக்கு. அந்த சளி பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை, ஆனா காய்ச்சல் குறைஞ்ச பாடு இல்லை, நெஞ்சில் அதே சளி இருக்கு, மூக்கும் திருப்பி அடைச்சிக்கிச்சு. இதுதான் பிரச்சனை. இருமல் இருக்கு. இங்க கூட்டு வந்தாங்க, நடத்தி தான் கூட்டு வந்தாங்க. வந்தோடனே இருமல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதிகமா இருமனோடனே அவங்க அப்பா டக்குன்னு அவங்க அம்மாட்ட இருந்து அந்த பையனை வாங்கி தூக்கி ஷோல்டர்ல போட்டு தட்ட ஆரம்பிச்சார். என்ன சார் அப்படின்னு கேட்டேன். இப்படி தட்டினா என்ன அப்படின்னு அப்புறம் எந்திரிச்சாரு. எந்திரிச்சோன்னே தோல் மேல வச்சுக்கிட்டு இப்படியே தட்டிட்டு இப்படியே கூட்டு போறாரு. கூட்டு போனான்னா அப்படி இருமல் குறைஞ்சிருச்சு. இந்த ஒண்ணுக்கு தான் சார் இங்க இருமல் குறையுது, மற்ற எதுக்கும் குறைய மாட்டேங்குது. இதில் தான் சார் கம்ஃபர்டபுளா இருக்கேன். கொஞ்சம் மூச்சு விடவும் முடியுது சார், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், வாயில தான் மூச்சு விடுறோம். இந்த இடத்துல பாருங்க, கூர் உணர்வு அப்படிங்கிற சப்ஜெக்டை நான் எடுக்கல. இந்த இடத்துல இந்த சம்பவத்தை ஒரு உரையாடலாக பார்த்து இதை அனுபவமாக மாத்தி அப்படியே இதை என்ன பண்றேன்னா, desire to be carried fast அப்படிங்கிற ரூப்ரிக் எடுத்து ஷோல்டர்ல போட்டா அமிலிரேட் ஆகுது அப்படிங்கிற ஒரு ரூப்ரிக் எடுத்தாச்சு. First point. ரெண்டாவது point, expectoration green colour, greenish. அடுத்து பார்த்தீங்கன்னா காஃப். இந்த மூணையும் எடுத்து பார்த்துட்டேன். பார்த்தா ஸ்டானம் இருக்கு. ஸ்டானம் மெட்டாலிக்கம். ஸ்டானம் மெட்டாலிக்கம் இருமலுக்கு ரொம்ப முக்கியமான மருந்து, சளிக்கு ரொம்ப முக்கியமான மருந்து. கரெக்டா ஸ்டானம் மெட்டாலிக்கம் 6ல கொடுத்தேன். அடுத்த நாள் படிப்படியா அப்படியே நைட்டோட நைட்டு அப்படியே குறைஞ்சு காலையில 8 மணி வரைக்கும் காய்ச்சல் இருந்தது. அப்புறம் அப்படியே குறைஞ்சிச்சு. காய்ச்சல் ஃபர்ஸ்ட் குறையுது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே மூச்சு நல்லா விட முடியுது. அதுக்கடுத்து அப்படியே சளி பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துச்சு. ஸ்டானம் 6 தவிர வேற எந்த மருந்தும் கொடுக்கல. 3 நாள்ல பார்த்தீங்கன்னா அந்த பையன் நார்மல் ஆயிட்டான். இங்க கூர் உணர்வு என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். இங்க கூர் உணர்வுங்கிறது என்னன்றத அந்த பேஷண்ட்டு நான் பார்த்துக்கிட்டேன். அதுக்கு அந்த மெட்டுக்கு நான் பாட்டு அப்படியே ரூப்ரிக்கா எழுதி பார்க்கிறேன். கரெக்டா உட்காருது. அந்த தாளகதிக்கு, அந்த மெட்டுக்கு, அந்த சந்தத்துக்கு அப்படியே அந்த மொழி வந்து உட்காருது. கொஞ்சம் கூட பிசகு இல்லை. எல்லா ரூப்ரிக்கில் எடுத்தாலும் ஸ்தானம் இருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸ்தானம் மட்டும் போட்டோன்னே அற்புதமா குணமானது காரணம் அந்த மெட்டுக்கேற்ற வரிகளை சரியா பிக்ஸ் பண்ணதுனால அந்த சந்தத்துக்கும் தாளத்துக்கும் அந்த மெட்டுக்கும் கரெக்டா பிக்ஸ் ஆனதுனால அற்புதமா குணமாச்சு. இப்படி குணமாகிறது சாத்தியமாகும். இதுதான் சிம்டம்டாலஜி, கலெக்ஷன் ஆஃப் சிம்டம்டாலஜியில மிக உன்னதமானது. இப்படி கலெக்ட் ஆகி அது ஒரு வகையான பாடலை உங்களுக்கு பாடுது பாருங்க, அது ஒரு வகையான கூர் உணர்வு. ஆனா அது உணர்வு தளத்தை வெளிப்படுத்துவதாக இருக்காது. ஆனா ஒட்டுமொத்த சம்பவம் உங்களுக்குள்ள அகத்துல இந்த கேஸ் குணமாயிரும்ன்ற ஒரு உணர்வு தளத்தை உண்டாக்கும் பாருங்க, அதான் முக்கியம். சும்மா சிம்டத்தை கலெக்ட் பண்ணிட்டு இப்படி மருந்து கொடுத்தா சரியாயிடாது. அந்த மெட்டுக்கேத்த பாட்டு கரெக்டா உட்காரணும். அப்படி உட்காந்துச்சுன்னா இந்த கேஸ் வந்து சக்சஸ் ஆகும். அதனாலதான் இந்த கேஸ் சக்சஸ் ஆச்சு. அடுத்து இன்னொரு கேஸ், ஒரு அம்மா காய்ச்சல்ல வராங்க, கடுமையான காய்ச்சல், ரொம்ப சோர்ந்து போய் கிடக்குறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். காய்ச்சல் சார், மருந்து கொடுங்க அப்படின்னு. மனசுல என்னங்க கவலை? ஒரு ஒரு வருஷமா இல்லாட்டா 6 மாசமா என்ன கவலை? எனக்கு ஹஸ்பண்டுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை சார். ஹஸ்பண்ட் என்ன ப்ராப்ளம்? அவர் வேலை வரல இருக்காரு, சம்பாதிக்கிறாரு. அவர் ஏதாவது உங்களை டார்ச்சர் பண்றாரா? இல்லை. ஏதாவது உங்களுக்கும் அவருக்கும் மனக்கசப்பா? இல்லை. என்ன பிரச்சனை? பேசாம மௌனமா இருந்தாங்க. அவங்க அப்பா வந்து சொல்றாரு, விவாகரத்து பண்ணணும்னு சொல்றா சார். என்னம்மா காரணம் விவாகரத்து பண்றதுக்கு? அதெல்லாம் காரணம்லாம் கேட்காதீங்க, விவாகரத்து பண்ணணும். எனக்கு பிடிக்கல, வாழ பிடிக்கல. என்ன வாழ்க்கையே பிடிக்கலையா எப்படின்னு? பொறுப்பு எடுக்க பிடிக்கல. பாருங்க, பொறுப்பு எடுக்க பிடிக்கல. கல்யாணம்னாவே பொறுப்பு, குழந்தை பொத்துக்கணும், அதுக்கடுத்து சமைக்கணும், அவனை பராமரிக்கணும், இதெல்லாம் நான் எனக்கு வேணுமா? இது அவசியமா? தேவையா? நீங்க ஏதாவது வேலை பார்க்குறீங்களா? இல்லை, நான் வேலை பார்க்குறேன். அப்புறம் வேற என்னம்மா வேலை இருக்கு அப்படின்னா, ஒரு வேலையும் இல்லை. எனக்கு எதுக்கு நான் இதெல்லாம் பார்க்கணும்? இவ்வளவு நாள் பார்த்துட்டா இருந்தேன். அவர் ஏதாவது உங்ககிட்ட தப்பாக பேசி அடிதடி அந்த மாதிரி ஏதாவது, அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அவருக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் என்ன, எனக்கு கல்யாணம் லைஃப் பிடிக்கல, நான் கல்யாணம் வாழ்றதுக்கு பிடிக்கல. அப்புறம் ஏம்மா மேரேஜ் பண்ணீங்க? மேரேஜ் பண்ணிட்டேன். எதனால அப்படின்னு ஒன்று அவங்க அப்பா இடையில வந்து, சார் லவ் மேரேஜ் சார். என்னம்மா லவ் மேரேஜுங்கிறீங்க, நீங்க என்ன ஒரே காஸ்டான்னு கேட்டேன். இல்லை, வேற காஸ்ட். அப்புறம் லவ் பண்ணிட்டு ஏம்மா அப்படின்னா, அப்ப லவ் பண்ணணும்னு தோணுச்சு பண்ணேன், இப்ப வேண்டான்னு சொல்றேன், வேண்டாம். காய்ச்சல்ல குரல் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கோபமா பேசுறேன். அப்ப விவாகரத்து ஆகணும், டிவோர்ஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னா என்ன, இந்த சுச்சுவேஷன்ல இருக்கிற இந்த உணர்வுக்கு என்ன மருந்து? ஃப்ளூரிக் ஆசிட். வேற ஒண்ணுமே யோசிக்கல, ஃப்ளூரிக் ஆசிட் கொடுத்தேன். கொடுத்தோன்னா காய்ச்சல் அப்படியே போயிடுச்சு. இதுல பியூட்டி என்னன்னா, அவங்க விவாகரத்து பண்ணலை. இந்த ஃப்ளூரிக் ஆசிட் அற்புதமாக போய் அவங்களுடைய அந்த விவாகரத்து பண்ணணுங்கிற எண்ணத்தை போக்கி அவங்களுக்குள்ள பல்வேறு சுமூகமான உறவை உண்டாக்கி இப்போ வரைக்கும் அவங்க விவாகரத்து பண்ணாமல் இருக்கிறாங்க. காய்ச்சலுக்கு வந்து போனஸ் வேறு கிடைச்சிருக்கு. அவங்க கொடுத்தது ஃப்ளூரிக் ஆசிட் 30. இந்த இடத்துல இன்னொரு கேஸையும் சொல்ல விருப்பப்படுறேன்.
ஒரு சின்ன பையன் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்க பையன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இந்த இடத்துல நான் சொல்லுவதற்கு விருப்பப்படுறேன். அந்த பையனுக்கு வந்து ஸ்கூல்ல இருந்து திடீர்னு பேரண்ட்ஸுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க. என்ன கேட்டேன்னா, உங்க பையன் வந்து கிளாஸ்லேயே ஒரு வகையாக மாஸ்டர்பேட் பண்றான், டெஸ்கில் ஜெனட்டல் ஆர்கனை வந்து ரப் பண்ணிக்கிட்டு இருக்கான், இது வந்து அடுத்தவங்கெல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க, இது நல்லா இல்லை, அதனால அடுத்தவங்களுக்கு கெட்டு போயிடுவாங்க, அதனால உங்க பையனை நல்ல டாக்டரை பார்த்து நீ சரி பண்ண பிறகு திருப்பி ஸ்கூல்ல சேர்த்துக்குங்க, கூட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வந்து என்கிட்ட வைத்தியத்துக்கு வந்தாங்க. அந்த பையன் வந்து சின்ன பையனா இருக்கிறதுனால அவனுக்கு வந்து ADHD இருக்கு, லைட்டாக ஆட்டிசம் இருக்கு. அதனால அவங்க அம்மாவை என்ன எந்த டீட்டெயிலெலாம் கேட்டேன். கேட்டபோது அவங்க அரேஞ்சு மேரேஜ் தான், இப்போ வந்து ஹஸ்பண்டோட இல்லை. இந்த பையன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அந்த அம்மா ஒரே மனநிலையில் இருந்தாங்க, ஹஸ்பண்ட் எப்படியாவது விவாகரத்து பண்ணணும், அதில் பிறந்தவன் தான் இந்த பையன். அதனால இவனுக்கும் ஃப்ளூரிக் ஆசிட் தான் கொடுத்தோம். அந்த மாஸ்டர்பேஷன் பழக்கமே போயிடுச்சு. இப்போ திருப்பி அதே ஸ்கூலில் இப்போ படிக்கிறான். ஆட்டிசம் குறைஞ்சிருச்சு, ADHDயும் குறைஞ்சிருச்சு. இந்த இடத்துல நான் ஃப்ளூரிக் ஆசிட் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத பாருங்க. இன்னொரு கேஸ், இந்த அம்மாவுக்கு இடுப்பு வலி, கிட்டத்தட்ட உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, நடந்தாலும் நிமிர முடியல, வலியோடு தான் இருக்கிறாங்க. என்னம்மா பிரச்சனை அப்படின்னா, ஒரு செல்ஃப் எய்டட் ஸ்கூல்ல வேலை பார்க்குறாங்க, கவர்மெண்ட் சம்பளம் தான், செல்ஃப் எய்டட் ஸ்கூல்ல வேலை செய்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதனால வந்து அவங்க அம்மாவை கேர் பண்ண வேண்டிய சூழல் வருது. நைட்டெல்லாம் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது. அடுத்து வந்து காலையில அவங்க அப்பா வருவார், இவங்க வந்து ஸ்கூலுக்கு போய் பார்த்துட்டு வருவாங்க. நைட்டெல்லாம் தூங்க முடியாத ஒரு சூழல், அவங்க அம்மாவை கேர் பண்றது, அடுத்து தூங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். இதுல வந்து காலையில எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போறது, சமைச்சு எடுத்து வச்சுட்டு ஸ்கூலுக்கு போய் ஸ்கூல் அட்டன் பண்ணி அங்க வேலையெல்லாம் பார்த்துட்டு அங்க வந்து டார்ச்சர், கரஸ்பாண்டன்ட் பிரச்சனை, ஹெட்மிஸ்டர்ஸ் பிரச்சனை, ஏகப்பட்ட சிக்கல்கள். அவங்க வந்து ஒன்று சொல்றாங்க, ஒன்று நீ ரிசைன் பண்ணிட்டு போயிரு, இப்படியெல்லாம் லீவ் எடுத்துட்டு அம்மா பார்க்குற அதை பார்க்குறேன்னு சொல்லிட்டு எக்ஸ்கியூஸ் கேட்கறது, லேட்டாக வர்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத, அப்புறம் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட டார்ச்சர் இப்படிங்கிற சூழலை என்கிட்ட முன்னாடி அந்த அம்மா சொல்றாங்க. ஒரு டீச்சராக இருக்கிறதுனால அழகாக நரேட் பண்ணாங்க. நான் வந்து மூணே மூணு விஷயத்தை எடுத்துட்டேன். ஒன்று வந்து ஸ்லீப்லெஸ்னஸ், இன்னொன்று வந்து anxiety about health of relative, caring others, disowning his own health. தன்னுடைய உடல் நலத்தை பெரிய பொருட்படுத்தாம தன்னுடைய அம்மாவோட உடல் நலத்துக்கே முக்கியத்துவம் கொடுத்து தூக்கம் கெட்டு இருக்கிற ஒரு மனநிலை. தூக்கமின்மை, அம்மாவுக்கு உதவி செய்வது, அம்மாவுக்கு கேர் பண்ணுவது, தன்னோட உடம்பை பத்தி கவலைப்படாம செய்வது, அப்புறம் ரூட்னஸ் ஆஃப் அதர்ஸ். இந்த நாலும் சிம்டம் தான், நல்லா பார்த்துக்குங்க. ஆனா இந்த நாலும் சேர்ந்துச்சுன்னா அற்புதமான ஒரு கதை வருது பார்த்தீங்களா? ஒரு உரையாடல்ல ஒரு கதை வருது பார்த்தீங்களா? அதுல ஒரு உணர்வு தளம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த உணர்வை மையப்படுத்தினா அது காக்லஸ்.
காலக்கில் 6 கொடுத்தேன். அற்புதமாக அந்த இடுப்பு வலி குறைஞ்சிருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 1 வீக் கழிச்சு இன்னொரு டோஸை எடுக்க சொன்னேன், நல்லா குறைஞ்சிருச்சு. அதுக்கடுத்து 1.5 மாதம் கழிச்சு ஒரு தடவை கால்குலஸ் 30 கொடுத்தேன், இதோட சரியாயிட்டேன். ஆனால் வந்து மருந்து கொடுத்த அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா 60-70% பெயின் குறைஞ்சிருச்சு. 1.5 மாசத்துல முழுமையாக குணமாகி நல்லா ஆயிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்க வரும்போது அவங்க நடக்க கூட முடியாம, மாடி படிக்கட்டு கூட ஏற முடியாம இருந்தாங்க. என்னுடைய கிளினிக் வந்து மேலே தான் இருக்கு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல. ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதெல்லாம் சரியாச்சு. இப்ப கூர் உணர்வின் அவசியத்தை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூர் உணர்வை சரியாக புரிந்து கொண்டால் உரையாடலில் துயரரை நீங்கள் நலமாக்கலாம். Thanks.